முதல்வர் தூக்கத்தை கெடுத்த மத்திய அரசு, பீதி கிளப்பிய மோடி. மோடி அவர்கள் பீதி கிளப்பியிருக்கார் இல்லையா? அதை பற்றி நம்ம முதல்வர் அவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், கொடூரமானது அப்படின்னு சொல்றார். கொடூரமானது என்கின்ற பொழுது முதல்வருக்கு தூக்கம் வந்திருக்குமா? நிச்சயமா தூக்கம் போயிருக்கும். உண்மையாகவே மோடி அவர்கள் பீதி கிளப்புகின்றாரா? மத்திய அரசாங்கமானது கொடூரமானது ஒன்றை தான் கொண்டு வருகிறதா? அதனால தான் முதல்வர் அவர்கள் அலறுகின்றாரா? அது என்னது அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு இந்த விஷயம் தெரியும், தெரிந்திருந்தாலும் ஒட்டுமொத்தமாக மோடி கொண்டு வராரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் எதிர்க்கிறார்கள். சரி, நான் ஒரு விஷயத்தை மட்டும் பேசுகிறேன், அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எதிர்கட்சிகள் வீணாக வம்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நாம் இன்னைக்கு பேச போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன்னா மோடி தலைமையில் கூடன அமைச்சரவையானது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா நாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாத் கோவிந்த் இருந்தார் இல்லையா, முன்னாள் குடியரசுத் தலைவர், அவருடைய தலைமையில் ஒரு குழு போட்டாங்க இல்லையா? அந்த குழுவில் அமித்ஷாலாம் இருந்தாங்க இல்லையா? அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடத்தலாம் என்று சொல்லிட்டு ஆய்ந்து அறிந்து ஒரு 13,000 பக்கத்தில் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. அதை மசோதாவாக தயாரித்தாங்க. அந்த மசோதாவை இப்போது மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதனால் இந்த கூட்டத்தொடரிலே வந்து அந்த மசோதாவை கொண்டு வர போகிறாங்க. டிசம்பர் 20 வரைக்கும் பாராளுமன்ற கூட்டத்தொடரானது நடைபெற போகுது. அதனால் அடுத்த வாரம் கண்டிப்பாக இது பாராளுமன்றத்தில் கொண்டு வருவாங்க. இப்படி கொண்டு வர்றதுக்கு எதிராகத்தான் இப்போ எதிர்க்கட்சிகள் எல்லாம் திடீரென போர்க்கொடி உயர்த்தியிருக்கின்றார்கள். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதானி விஷயமே ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தை முடக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள திசை திருப்ப வேண்டும் என்றால் இந்த மாதிரியான ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சாத்தியமில்லாத ஒன்றை கொண்டு வந்தோம்னா அதை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாத்தியம் இருக்கா இல்லை என்பதை பற்றி அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு அது சாத்தியமானது என்று சொல்லிட்டு. ஆனால் வீணா மக்களிடையே பீதியை கிளப்புறாங்க. இப்போ எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம வச்சோம்னு வச்சுங்களேன், மாநில அரசாங்கத்தினுடைய குரல்களும் மாநில பிரச்சனையும் மொத்தமாக மறந்துடுவாங்க, தேசிய பிரச்சனை மட்டும்தான் பேசப்படும். அதனால் மாநில அரசாங்கத்தினுடைய குரல்களோ மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளோ மாநில மக்களுடைய தேவைகளோ ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் எதிரொலிக்காது. அதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மத்தியில் எந்த ஆட்சி இருக்கிறதோ அந்த ஆட்சியே வந்து மாநிலத்திலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் பிரச்சாரம் என்பது மத்திய அரசாங்கத்துக்கு பண்ணுவாங்களா இல்லை மாநில அரசாங்கத்துக்கு பண்ணுவாங்களா? அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மாநிலங்கள் என்று ஒன்று இருக்குது இல்லையா, அதை ஒட்டுமொத்தமாக அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கங்களுடைய குரலோ மாநில மக்களுடைய குரலோ தொடர்ந்து ஒலிக்கணும்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கக்கூடாது, இப்போ இருப்பது போலவே இருக்கணும். பன்முகத்தன்மையை சிதைப்பதற்காக தான் மோடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதும் நடைமுறையில் இருக்கிறது. அப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதும் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது பல மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கிறது. அப்படி நடக்கின்ற பொழுது அந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பிரச்சனை பேசப்படுவது கிடையாதா? அங்கெல்லாம் மாநில கட்சிகள் வெற்றி பெறுவதே கிடையாதா? அது என்ன, அது ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியா முழுவதும் கொண்டு வருகின்ற பொழுது மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை எழுமா? இப்போ கூட 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலுன்னு வந்து ஆந்திர பிரதேசம், ஒரிசா, அப்புறம் சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், அப்புறம் திரிபுரா, இது போன்ற மாநிலங்கள்லாம் சேர்ந்தே நடந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தேர்தல் நடந்தது. இப்போ மோடி வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. ஆனால் ஆந்திராவில் மோடிக்கா ஓட்டு போட்டாங்க? சந்திரபாபு நாயுடு வேண்டுமா இல்லை ஜெகன்மோகன் ரெட்டி வேண்டுமா என்று தானே ஓட்டு போட்டாங்க. நவீன் பட்நாயக் வேண்டுமா இல்லை மோடி வேண்டுமா என்று சொல்லிட்டு தானே ஒரிசாவில் ஓட்டு போட்டாங்க. சிக்கிமில், அருணாச்சல பிரதேசத்தில் வேண்டுமானால் பாஜக வெற்றி பெற்றது. சிக்கிமில். ஸோ இந்தியா முழுவதும் மாநிலத்துக்கும் மத்திக்கும் ரெண்டுத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தினா கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக புரிதல் இருக்கிறது. நம்மள மாநிலத்தில் யார் ஆளணும், மத்தியில் யார் ஆளணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றார், அங்கே மோடியால் வெற்றி பெறவே முடியலை. சிக்கிமில் அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சி தான் வெற்றி பெற்றது, பாஜக வெற்றி பெறவில்லை. அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெற்றது, ஒரிசாவில் பாஜக வெற்றி பெற்றது. ஏன்னா அந்த இடத்துல பாஜக வெயிட்டாக இருக்குது. அதனால் மாநில பிரச்சனைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஒட்டுமொத்த நாட்டு பிரச்சனை தான் பேசப்படும் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய்யுங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு கொடூரமான மசோதா. இந்த மசோதா அமுல்படுத்தப்பட்டால் பன்முகத்தன்மையானது சிதைந்துவிடும். அதனால இந்த ஜனநாயக விரோத செயலை ஒட்டுமொத்த இந்தியாவே எழுந்து புறக்கணிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் என்ற கோஷத்தை எழுப்ப வேண்டும் அப்படின்னு இந்த மசோதாவை கொடூரமானது என்று வர்ணித்திருக்கின்றார். நம்ம முதல்வருக்கே சொல்லுவோமே, 1967 வரைக்கும் இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நடந்தது.
67ல் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. நம்ம முதல்வர் சொல்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியா முழுவதும் வச்சோம்னா மோடி தான் வெற்றி பெறுவார்னா, 1967ல் முதன்முறையாக காங்கிரஸை வீழ்த்தி, தேசிய கட்சியை வீழ்த்தி திமுக ஆட்சிக்கு வந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கின்ற போது திமுக ஆட்சிக்கு வர முடியும் என்றால், இப்போவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா ஏன் மாநில கட்சிகள் வெற்றி பெற முடியாதா? மாநில பிரச்சனையை பேச முடியாதா? அதனால் மக்களை குழப்புவதற்கு, அதாவது எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் எதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொல்கிறோமோ அதெல்லாம் மோடி அவர்கள் சாத்தியப்படுத்தி காட்டுவார். பார்த்தீங்களா, ராமர் கோயில் கட்டியே முடிச்சிட்டாரு. 370 நீக்க முடியாது என்று சவால் விட்டாங்க, நீக்கிட்டாங்களா? வடகிழக்கு மாநிலங்களில் இராணுவ சட்டங்கள் இருந்தது, அந்த சட்டங்களை எல்லாம் நீக்கிட்டாங்களா? அங்கெல்லாம் இப்போ தேர்தல் நடக்கிறதா? அதனால் எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் இதெல்லாம் கை வைக்க முடியாது என்று பயந்துக்கிட்டு இருந்தாங்களோ அதையெல்லாம் சாத்தியப்படுத்துவர் நம்ம மோடி தான். புதிய பாராளுமன்ற கட்டத்தை கட்டினாரா இல்லையா? ஸோ வரலாற்றில் மோடி அவர்களை செய்த செயலானது என்றென்றைக்கும் பேசப்பட்டு கொண்டே இருக்கணும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் சிதைந்து போய்விட்டது, மீண்டும் அதை கொண்டு வந்து விட வேண்டும் என்று மோடி நினைக்கின்றார். இந்திய வரலாற்றில் மீண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்த ஒரு மனுஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மோடி தான். மோடியால் தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்தாங்க, ஒரே நாடு ஒரே நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தாங்க, ஒரே நாடு ஒரே வரி கொண்டு வந்தாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு ஒரே நாடாக நிர்வாக ரீதியாக கொண்டு வந்தவர் மோடி. நவீன இந்தியாவுடைய சிற்பி அப்படின்னு பேசணும் என்பதற்காக எல்லாத்தையும் ஒற்றைத்தன்மையாக கொண்டு வராரு அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஆனால் திமுக எப்போதெல்லாம் மாநிலத்தில் ஆட்சியில் இல்லையோ அப்போதெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தணும், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்கப்பா. நம்முடைய கலைஞர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புக்கிலேயே வந்து எம்ஜிஆர் ஆட்சியின் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறாருங்க. அப்போ இவங்க ஆட்சி இல்லை என்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து மீண்டும் ஆட்சியை பிடிச்சிட மாட்டோமோ அப்படின்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அவங்க ஆளுகின்ற போது மட்டும் பா வேணா வேணாப்பா அப்படின்ற எண்ணத்தை விதைக்கிறார்கள். நம்ம மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தா நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்றாரு இல்லையா, அதை கன்சிடர் பண்ணலாமே. தீமை அதிகமா அல்லது நன்மை அதிகமா என்று ஆராயலாமா இல்லையா? இப்போ மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, இந்தியா முழுவதும் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறதுங்க. அப்படி நடந்து கொண்டே இருக்கின்ற பொழுது நலத்திட்டங்களை இந்தியா முழுவதும் கொண்டு போக முடியல. எல்லா மாநிலத்தும் ஒரே தருணத்தில் நலத்திட்டத்தை தொடங்கினோம்னா எல்லா மாநிலத்திலும் ஒரே தருணத்தில் வளர்ச்சி அடையும், வேற ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறார். 2019 இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக 60,000 கோடி ரூபாய் செலவாச்சான்.
இந்த மாதிரி பல மாநிலங்களுக்கு பல தருணங்களில் தேர்தல் நடக்குது. நாடாளுமன்றத்துக்கு 60,000 கோடி செலவாச்சுன்னா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கின்ற போது எவ்வளோ பணம் செலவாகும்? அது மட்டும் இல்லை, ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யணும். ஆனால் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருப்பதனால ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு காவல்துறையோ அல்லது இராணுவமோ பயணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. தேர்தல் பாதுகாப்புக்காகவே அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நாட்டை பாதுகாக்க வேண்டியவங்க தேர்தலுக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு வருஷத்தில் 110 நாள் வந்து தேர்தல் வேலையே பார்க்குறாங்களாம். 110 நாள் என்கின்ற பொழுது சட்டமன்ற, நாடாளுமன்ற மற்றும் உள்ளாட்சி தேர்தல் இப்படி எல்லாம் கணக்கு பண்ணோம்னா அரசாங்க ஊழியர்கள் வருஷத்தில் 110 நாள் தேர்தல் வேலையே பார்க்குறாங்களாம். எவ்வளோ பணம் வேஸ்ட் ஆகுது, எவ்வளோ உழைப்பு வேஸ்ட் ஆகுது, எவ்வளோ நலத்திட்டங்கள் கொண்டு வர முடியல. ஒவ்வொரு இடத்துலையும் தேர்தல் நடைமுறை விதிகள் வந்து விடுகிறது. அதுக்கப்புறம் நலத்திட்டங்களை அறிவிக்க முடியல. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. பல மாநிலங்கள் பின்தங்கி இருக்குது, சில மாநிலங்கள் முன்னேறி இருக்கிறது. ஸோ எல்லாவற்றையும் ஒருமுகைப்படுத்த வேண்டும் என்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நல்லது தான். அதனால் எந்த விதமான மாநில பிரச்சனையும் அடிபட்டு விடாது. ஏற்கனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்தது, இப்போவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பல மாநிலங்களில் இருக்கிறது. அந்த மாநில பிரச்சனையெல்லாம் பேசப்படுது. அதனால் இதை பயப்பட வேண்டியது கிடையாது அப்படின்னு மோடி சொல்றார். ரெண்டாவது சந்தேகம் என்ன எழுப்புறான்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இடையில ஏதாவது ஒரு மாநில அரசாங்கமானது கலைக்கப்பட்டால், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறீங்க, பல மாநிலங்களில் பெரும்பான்மை கிடைக்காம தொங்கு சட்டப்பேரவை அமைந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கப்பா. அதுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 ஆண்ட காலம் ஆச்சு. எத்தனை ஆட்சியை கழிச்சு போட்டாரு? கலைக்கல இல்லையா? அதனால வீணா பயம் ஏன்? இரண்டாவது, மோடி வந்த பிறகு எத்தனையோ மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்திருக்குது. ஏன் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு கூட கிட்டத்தட்ட 7 மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்திருக்கிறது. இதனால் தான் மோடி அவர்கள் வந்து கதர்றார். சட்டமன்ற தேர்தல் 7 நடந்திருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல் 1 நடந்திருக்கிறது. இந்த 7 சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒன்னா சேர்த்து நடத்தினா என்ன? ஏன் மாநில அரசாங்கங்கள் ஒத்துக்க மாட்டேங்குது? இப்போ 7 சட்டமன்ற தேர்தலானது நடந்திருக்குது. இந்த 7 சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தொங்கு சட்டப்பேரவை வந்திருக்குதா? வரல இல்லையே. அப்போ ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தா தொங்கு சட்டப்பேரவை யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சி அமைந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த தருணத்தில் என்ன பண்ணுவீங்க? குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்களை பீதி கலப்பும் விதமாக கேள்வி கேட்குறாங்க.
இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், மோடி வந்த பிறகு எந்த மாநிலத்திலும் சரி பெரும்பான்மை இல்லாம ஆட்சி அமைக்க முடியாம மீண்டும் ஒரு தேர்தல் நடந்ததாக சரித்திரம் இருக்கிறதா? இல்லை இல்லையா? ஏன் வீணா பயப்படுறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தா மட்டும் பெரும்பான்மை இல்லாத ஆட்சி மாநிலங்களில் அமையும் என்று ஏன் நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொரு பயத்தை கிளப்புறாங்க. இப்போ திடீர்னு ஆட்சியை கழிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? இல்லை திடீர்னு கூட்டணி ஆட்சியானது நடந்துக்கிட்டு இருக்குது, அப்போ கூட்டணி திடீர்னு விலகுகிறாங்க, அந்த ஆட்சி கலைஞ்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மோடி அவர்கள் சரியாகவே விளக்கம் அளிக்கின்றார். ஒரு எம்பி ஒரு இடத்துல இறந்து போறாரு, அப்போ நம்ம என்ன பண்றோம்? அந்த இடத்துக்கு மட்டுமே தேர்தல் வைக்கிறோமா இல்லையா இடைத்தேர்தல்? அதே மாதிரி எந்த இடத்துல மாநில அரசாங்கங்கள் பெரும்பான்மை இழந்து ஆட்சி கவிழ்கிறதோ அந்த இடத்துல மாநிலத்துக்கு இடைத்தேர்தல் வைப்பாங்க. அந்த இடைத்தேர்தல் மூலமாக எந்த அரசு தேர்ந்தெடுக்கப்படுகிறதோ அந்த அரசினுடைய ஆயுள் காலம் மீண்டும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் தான். பிறகு அந்த மாநிலத்துக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துகின்ற போது சேர்த்தே நடத்திடுவாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி இறந்துட்ட பிறகு இடைத்தேர்தல் வர்ற மாதிரி ஆட்சி கவிழ்ந்தாலும் அந்த மாநிலத்துக்கு மட்டும் இடைத்தேர்தல் நடத்துவாங்க. ஆனா ஒரு 5 சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டியதா இருக்குது. அந்த 5 சட்ட திருத்தங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு 3ல் 2 பங்கு செல்வாக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி கட்சிகளும் அதே மாதிரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதனால 3ல் 2 பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் மொத்தமாக 28 மாநிலங்கள் இருக்குதுன்னா அதில் 14 மாநிலங்கள் இந்த சட்ட திருத்தத்தை ஆதரிக்கணும். ஆனால் 18 மாநிலங்களில் பாஜகவே நேரடியாக ஆள்வதனால இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரதுல பிரச்சனையே கிடையாது. ஆக மொத்தத்தில் இந்த சட்ட மசோதா நிறைவேறிவிடும். ஆனால் நிறைவேறிவிட்டா நம்ம ஆட்சியை கழிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பல எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுகிறது. மோடியை பொறுத்த வரைக்கும் 2026க்குள்ள இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமாக எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் இடத்திலும் இருந்து ஒருமித்த கருத்தை உருவாக்கி 2029ல ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதற்காக தான் இப்போ மசோதாவை பார்லிமெண்ட்ல கொண்டு வருகின்றார். இந்த மசோதா விரிவாக அலசப்படும். ஒவ்வொரு எதிர்கட்சியினுடைய கருத்தையும் கேட்பாங்க. ஏற்கனவே ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் ஒரு குழு போடுகின்ற போது எதிர்கட்சிகளும் சேர்த்தே தான் போட்டாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் தான் அரசியல் காரணமாக அதில் கலந்து கொள்ளவே இல்லை. ஆனால் மீண்டும் பார்லிமெண்ட்ல வரதுனால இந்த மசோதா தொடர்பாக நீண்ட விவாதம் நடக்கும். அந்த விவாதத்துக்கு பிறகுதான் இந்த மசோதா நடைமுறைக்கு வரும். அதனால எந்த ஒரு ஆட்சியும் கலைத்து விட்டு பிறகு தேர்தல் கொண்டு வந்துருவாங்க அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ திமுக மும்முரமாக எதிர்ப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, 2026க்கு பிறகும் திமுக ஆட்சி தான் வரும் என்ற நிலை தமிழகத்தில் இருக்கிறது. அதனால் 2026க்கு பிறகுதானே நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வரப்போகுது. நம்ம 2026க்கு பிறகு முழுமையாக ஆட்சி ஆள முடியாது போயிடும் பொழுது இந்த மோடி என்னன்னு பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ முதல்வருடைய தூக்கம் போய் தான் இது ஒரு கொடூரமான சட்டம் அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை 2026க்கு பிறகு திமுக ஜெயிக்காது, தோத்துடும் அப்படின்ற நிலை இருந்தால் சைலண்டாக ஒரே நாடு ஒரே தேர்தலில் சின்னதாக ஒரு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு ஆதரிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெயிட்டாகவும் இல்லை, ஒன்னாவும் இல்லை. அதனால் திமுக வெற்றி பெறும் என்ற நிலை இருப்பதனால ஒரே நாடு ஒரே தேர்தலை திமுக எதிர்க்கிறது. கொண்டு வந்துருவாங்களோ என்று சொல்லிட்டு முதலுடைய தூக்கத்தை துளைத்து கண்ணை விழித்து இந்தியாவே எழுந்திரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொடூரத்தை எதிர்த்து நிற்போம் அப்படின்னு அதிகமாகவே சத்தம் போட்டிருக்கின்றார். இந்தியாவில் தீர்க்க முடியாத பல பிரச்சனையை அவர் தீர்த்திருக்கிறாரு. இதையும் கொண்டு வந்து சாத்தியப்படுத்துவார். அதன் மூலமாக இந்தியாவில் பணம் மிச்சமாகும், அரசாங்க ஊழியர்கள் வேலை மிச்சமாகும், நலத்திட்டங்கள் விரைவாக போய் சேரும், இந்தியா ஒரே தருணத்தில் தேர்தலை எதிர்கொள்ளும், ஒரே வளர்ச்சி அடையும், இந்தியர்கள் என்ற ஒரு ஒற்றுமை உணர்வு ஏற்படும், ஒரு நாடு என்று உலகமும் நம்மை பார்க்கும். இதுக்கெல்லாம் வந்து மோடி அவர்களை எப்படி சாத்தியப்படுத்த போறார் என்பதை நாமளும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.